விபூதி மற்றும் விரல்களின் பலன்கள். கட்டை விரல். கட்டை விரலால் விபூதியை தொட்டு அணிந்தால் தீராத வியாதி வரும். ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரலால் விபூதியை தொட்டு அணிந்தால் பொருட்கள் நாசம். நடுவிரல். நடுவிரலால் விபூதியை தொட்டு இட்டுக் கொண்டால் அணிந்தால் நிம்மதியின்மை. மோதிர விரல். மோதிர விரலால் விபூதியை தொட்டுக்கொண்டு அணிந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை. சுண்டு விரல். சுண்டு விரலால் விபூதியை தொட்டு அணிந்தால் கிரகதோஷம் ஏற்படும். மோதிர விரல், கட்டை விரல். மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் சேர்த்து விபூதியை எடுத்து மோதிர விரலால் விபூதியை இட்டுக் கொண்டால் உலகமே வசப்படும். எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். வாழ்வை நாம் ஏழு சக்கரத்திலிருந்து உணர முடியும். ஏனென்றால் நம் விரல்களில் மிக முக்கியமான விரல் என்று சொன்னால் அது நம் மோதிர விரல்தான். நன்றி மக்களே, மீண்டும் சந்திப்போம்.